அனைவருக்கும் வணக்கம். அதிமுக வந்து ஒன்றிணைய போகிறது. அதிமுக வந்து அந்த ஒற்றை தலைமையார் அப்படிங்கிறத பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம், அதிமுக வந்து ஒன்று சேருமா ஒன்று சேராதா, இதுக்கு வந்து ஒற்றை தலைமையாக வருமா இல்லை கூட்டு தலைமையாக வருமா, இப்படிலாம் வந்து விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் பாராளுமன்ற தேர்தல் வேறு நடந்தது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சுயேட்சையாக ப போட்டியிட்டாங்க. இன்றைக்கி அதிமுக திமுக எல்லாருமே வந்து கூட்டணி கட்சிகளோடு போட்டியிட்டாங்க. பிஜேபியினுடைய அரசியல் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்மளும் ஒரு கூட்டணி அமைக்கணும்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியில் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் இணைத்து அந்த தேர்தலை வந்து சந்தித்தாங்க. இப்போ ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடந்தது. அநேகமாக இங்கே வந்து கூட்டணியில் பெரும்பான்மை எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, திமுகவுக்கு அதிக இடங்களாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து தொகுதியில் வர கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்ம அரசியல் வட்டாரத்தில் அரசியல் நோக்கர்கள் பேசுகிறத நம்ம கண்கூட பார்த்துருப்போம். ஆனால் அதிமுக வந்து ஒன்று சேருமா சேராதா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக் கொண்டிருந்த சமயத்தில் வந்து அதிமுக ஒன்றிணைய போகுது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. அவங்க எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்களே என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, எடப்பாடி தலைமையில் இருக்கிற அதிமுக வந்து இதுவரையிலும் வந்து மக்கள் மத்தியில் போய் ஒரு நல்ல பேர் வந்து கிடைக்கல. ஒரு தனிச்சு நின்றாலுமே ஓபிஎஸ் வந்து சிறப்பாக செயல்படுகிறாரு. இப்போ இருக்கிற மாவட்ட செயலர்கள் எல்லாருமே வந்து அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. பூத் கமிட்டி அமைக்கிற அளவுக்கு அவங்கெல்லாம் வந்து கட்டமைப்பு வச்சுருக்காங்க. அதிமுகங்கிற கட்டமைப்பு வந்து பலமாக இருந்தாலுமே ஓபிஎஸ் பிரிஞ்ச உடனே வந்து இங்கே வந்து பூத் கமிட்டி போடுற கூட ஆள் இல்லாமல் போச்சு. ஒவ்வொரு பூத்தில் வந்து ஏஜெண்டாக இருக்க நிற்கக்கூட ஆள் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து அந்த எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிற சகாக்கள் வந்து புலம்புறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தே சந்தித்த எல்லா தேர்தலுமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கிறது. இந்த தோல்விகள் வந்து தொடர் தோல்விகளாக வந்து இருக்கிறதுனால இங்கே தொண்டர்கள் வந்து மிக விரக்தி அடைகிறாங்க. அதனால் அதிமுக ஒன்றிணையணும். அதுவும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த கட்சியில் பிரிந்து சென்றவங்க எல்லாருமே வந்து ஒன்றிணைந்து ஒருமித்த அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுக உருவானாதான் நாளைக்கு தமிழகத்துக்கும் நல்லது, இந்த கட்சிக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது, தொண்டர்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லியும் நம்ம பேசுகிறாங்க. இந்த அரசியலை கொஞ்சம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, பிஜேபி வந்து திமுகவும் பிஜேபியும் தான் அப்படிங்கிற மாதிரியான களத்தை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த களம் வந்து நாளைக்கு இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அதிமுகங்கிற ஒரு இயக்கம் வந்து இல்லாமல் போயிடும். எந்த நோக்கத்துக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சியை ஆரம்பித்தாங்களோ அந்த கட்சி அந்த நோக்கத்தை விட்டு வேறு திசை மாறி போயிடும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை வந்து அழிஞ்சு போகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அதனால் திமு திமுகவும் பிஜேபியும் வந்து போட்டி போட விட்டோம்னா நாளைக்கு வந்து நம்மளுடைய இயக்கம் இருக்கா இல்லையாங்கிறதே தெரியாமல் போயிடும். அதனால் எல்லாரும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி திமுக அதிமுக இரண்டு போட்டியில் தான் களத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியும் அங்கே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்களாமா. அது மாதிரி தகவல் வந்து கசிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு, ஒரே கொள்கையோடு நிற்கிறாரு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் வந்து த தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அவங்களும் களத்தில் வந்து நிற்பாங்க. இது அதிமுக சிதையுண்டு போய் இப்படி வெவ்வேறு திசையை நோக்கி இருக்கிறதுனால யாருக்கும் எந்த பயனும் இல்லை. அது வந்து ஒன்றிணைந்து ஆகணும். அதுக்கடுத்து பிஜேபி வந்து நாங்கள் தான் தமிழகத்தினுடைய இரண்டாவது பெரிய கட்சின்னு சொல்லிட்டு எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு அவங்க வந்து உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து புரிஞ்சிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் இந்த அதிமுக வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. டிடிவி தினகரன் வந்து ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓபிஎஸ் தலைமை ஏற்க நாங்கள் தயாராக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அரசியலை வந்து நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு டிடிவி தினகரன். நம்ம வந்து காலங்கள் கடந்து வருஷங்கள் கடந்து போக போக நம்ம வந்து ஒரு பத்து தொகுதி இருபது தொகுதி ஒருத்தருடைய வெற்றியை வந்து தடுத்து நிப்பாட்டுவோமே தவிர நம்ம நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய முடியாது. அதனால் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவானால் மட்டும்தான் இது வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறத டிடிவி தினகரன் வந்து நல்லா உணர்ந்துக்கிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தொண்டர்களுக்கான உரிமையை நம்ம வந்து மீட்டு கொடுத்தாலே போதுமானது. இந்த கட்சி வந்து யார் தலைமையேற்றாலும் பரவாயில்ல, கட்சி அம்மா வந்து எப்படி வந்து நூறாண்டு காலம் இந்த கட்சி வந்து இருக்கும்னு சொன்னாங்களோ அந்த கொள்கை ரீதியில் நம்ம வந்து போகணும் அப்படிங்கிறதுல ஐயா உறுதியாக இருக்கிறாங்க. அரசியல் எப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமை ஏற்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அணியினரே இன்றைக்கி வந்து தயாராகிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். நன்றி, வணக்கம்.